இது ஏரியானாலுமே உள்ளே வரமாட்டாங்க. ஒரு விசில் அடிச்சாலும் அங்கே நூறு பேர் நிற்குவா, இங்கே விசில் அடிச்சா நூறு பேர் நிற்குவாங்க. வெறும் கையோட ஆயுதத்தோட ஆயுதத்தோட நிற்குவாங்க.
தெரியாத ஆட்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் நுழைஞ்சிட்டு வெளியில போக முடியாது.
நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டோம், தொல்லை பண்ணிட்டோம், வெளியே போகிறதுக்கு அவகாசம் கொடுக்க முடியாது. அதனால விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க.
என்ன அடிக்கடி சண்டைலாம் வரும் போலயே. என்ன இப்படின்னா கத்தி குத்தா? பரவாயில்ல பரவாயில்ல.
எல்லாரும் படிச்சவங்க தான். இருக்கிறவங்க நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாரும் படிச்சவங்க தான். வேலை இல்லை.
இருக்கிற பகுதி
சண்டை போடுறாங்கோ, ஐயோ அந்த ஏரியாவா அந்த ஏரியால இருந்து வேண்டாம்.
ஓ, அது ஒரு காரணமா இருக்கு.
அதுதான் மெயின் ரீசன்.
இங்க தான் ஃபர்ஸ்ட் ஒரு தமிழ்ல எழுதி பாக்குறேன். என்ன காரணம்? ஒரு கடையில கூட தமிழ் இல்லைங்களே.
தமிழ்நாடு இல்லையே, கர்நாடகா தானே இது.
சரி, தமிழ் பிடிக்குது, நாங்க தமிழ்ல எழுதுறோம்னு எழுதுனா என்ன சார் ஆகும்?
ஒன்னாவது சண்டைத்தான் வரும்.
நம்ம ஆனந்தபுரம் சொன்னாலே வேலை தர மாட்டாங்க. அந்த ஏரியால இருந்து வரீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடையாது.
போலீஸ்காரனா அடிச்சேன் நான்.
ஏன் அடிச்சீங்க?
ஏன் அடிச்சேன்னா,
எதனா ஒரு சின்ன விஷயம்னா நம்ம ஏரியா யாருக்கும் விட்டு தர மாட்டாங்க, எல்லாம் வந்துருவாங்க. இன்னும் இது கம்மி, இன்னும் நிறைய பேர் வருவாங்க பசங்க. இன்னும்
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Citi Fox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தமிழ் அப்படிங்கிறது வெறும் மொழி மட்டுமல்ல, ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம், மக்களோட வாழ்வியல் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இன்னைக்கு வாழ்றது அப்படிங்கிறது எளிதான காரியம் அப்படின்னு சொன்னா அது இல்லை. பெரும் துயரங்கள் மற்றும் பிரிவினைவாதத்துக்கு இடையே தான் தமிழ் அப்படிங்கிற அந்த ஒரு தமிழர்கள் அடையாளத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இன்னைக்கு நம்ம இந்தியாவில் பெங்களூர் அப்படிங்கிற ஒரு நகரத்துல தமிழ் மக்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய அனந்தபுரா அப்படிங்கிற பகுதியில தான் இருக்கும். இங்க தமிழ் மக்களோட வாழ்வியல், கலாச்சாரம், பண்பாடு அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்ட்டு தான் இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
உங்க பேர் என்ன? இந்த பகுதி
பேர் வந்துட்டு ஐ வெங்கடேஷ்ன்ட்டு. இந்த தொகுதி பேருடைய ஆனந்தபுரம் SLUM மு பிடிஏ பிரகாரம் நாங்கள் SLUM மில் தான் வாழ்ந்து இருக்கிறோம் இப்போ வரைக்கும்.
உள்ள வந்தாலே ஒரு தமிழ் பகுதிக்குள்ள போறக்கூடிய ஒரு உணர்வு ஏற்படுது. எவ்வளவு தமிழ் மக்கள் இருக்காங்க?
அதுல எந்த மாற்றமும் இல்லை. முழுக்க முழுக்க இங்க வந்துட்டு நூறுக்கு எண்பது ப சதவீதம் நம்ம தமிழ்காரர் தான் இருக்கிறாங்க.
சரி, உள்ள போய் பார்க்கலாமா எப்படி இருக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ இது சந்து மாதிரி இருக்கு சார். இதுல எவ்வளவு குடும்பங்கள் இருக்காங்க?
இங்க இந்த ஏரியா எடுத்துக்கினா இந்த ஏரியாவும் அந்த ஏரியாவும் வேற வேற தான் இருந்தாலும் இங்க தமிழ் மக்கள் வராங்க. முந்நூத்தி அறுபது வீடு இருக்குது இங்க இந்த ஏரியால மட்டும். இது வந்து ஒரு சாமிஜி வந்துட்டு அவரோட சொந்த இடத்த மக்களுக்காக இலவசமாக கொடுத்துட்டு போயிருக்காரு. அவங்க ஒரு முப்பது வருஷம் இருக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க ஒரு முப்பது வருஷம் இருக்கலான்ட்டு அவர் ட்ரஸ்ட்லேருந்து இது இலவசமாக கொடுத்துருக்க இடம்.
இங்க குழந்தைங்க எல்லாமே என்ன எத்தனை மொழி தெரியும்?
இந்த குழந்தைங்கெல்லாம் வந்துட்டு ஏன் தமிழ் மொழி பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க.
கன்னடம்
கன்னடம் படிக்கிறாங்க, படிக்குவாங்க.
ஸ்கூலுக்கு போறதுனால கன்னடமும் கத்துப்பாங்க.
கன்னடம் படிக்கணும், ஏன்னா கன்னடா படிச்சாகணும். நம்ம வீட்டில் வந்து பேசினா அத்தனை மொழியும் தமிழ் பேசுவாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போனா
கன்னடா பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க,
பேசுறாங்க பேசுறாங்க எல்லாம்.
அதிகபட்சம் மூணு மொழி தெரியும், தமிழ், கன்னடம், ஹிந்தி.
ம்.
இப்போது ஒரு சந்து மாதிரி இருக்குல்ல, இப்போ அட்ரஸ் சொல்றதுன்னா இந்த இந்த தெரு அந்த தெரு அப்படின்ட்டு என்ன அடையாளப்படுத்திப்பீங்க?
இது வந்துட்டு சுதாம நகர், இது ரெண்டாவது கிராஸ், ரெண்டாவது குறுக்கு தெரு.
குறுக்கு தெரு.
ம் தெரு எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் இது எப்பயுமே போகலாம். அங்க வந்து ஒரு பத்தாயிரம் பேருன்னா இங்க ஒரு அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க.
அஞ்சாயிரம் பேர்.
இங்க ஒரு முந்நூற்றி அறுபது குடும்பம் இருக்குது. அங்க வந்துட்டு ஒரு வந்துட்டு அறுநூறு குடும்பம் இருக்குது. ஆனால் மொத்தமாகவே தமிழ்கார் தான் இருக்குது. வேலூர், கள்ளக்குறிச்சி, இந்த பக்கம் பாசாறு.
இப்போ இங்க தமிழ் பேசுறவங்களும் இருக்கீங்க, கன்னடம் பேசுற மக்கள் தான் இருக்கீங்களா? ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருப்பீங்களா? ஒரு சண்டை சச்சரவு இல்லாம?
இல்லை இல்லை, எல்லாம் அதாவது தம் கன்னடக்காரர் பே மொழி பேசுறவங்க இங்கே இல்லை. மொழி பேசுறவங்க வெறும் தமிழ்கார் தான் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் கன்னடம் பேசி ஆக ஆகணும். ஏன்னா நாம் இங்கே பிறந்திருந்து பிறந்திருந்து இங்கே சாப்பிட்றது, தூங்குறது, தண்ணி குடிக்கிறது எல்லாம் எங்களுக்கு அதுதான் முக்கியன்றதுனால நாங்கள் அதை விட்டு கொடுக்க முடியாது.
இப்போ தொழில்னா என்ன? அதிகமாக என்ன வேலைக்கு மக்கள் போவாங்க இங்கே இருக்கிறவங்க?
தொண்ணூறு பர்சன்ட்டில் எண்பது பர்சன்ட் யாராவது கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. இதுக்கப்புறம் இருக்கிற ஜென்ரேஷன் தான் கொஞ்சம் வெளியே போயிட்டு ஒரு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்ததுக்கப்புறம் ஒரு சில கம்ப்யூட்ரு அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஒரு ஃபார்மசி, ட்ரைனிங்கு, இன்ஸ்டியூட்டு அப்படின்னு இப்போ தான் போயின்னுக்குறாங்க பிள்ளைங்க. இதுக்கு முன்னாடி இருந்தாலும் அன்றாட பொழப்பு தான். நம்ம இன்னைக்கு போனால் தான் சாப்பாடுன்ற மாதிரி ஒரு சிமெண்ட் வேலை, கொத்தனார் வேலை, கம்பி கட்டுற வேலை, பிளம்பர் வேலை, இப்படி போயின்னு இருக்கிறாங்க. ஒன்று
இப்போ வெளியாட்கள்லாம் உள்ளே வரதுன்னா கொஞ்சம் யோசிப்பாங்க போல, அது மாதிரி தெரியாமல் வந்துட மாட்டாங்க.
இல்லை, நம்ம ஊருக்கு வர வரைக்கும் எந்த ஒரு பயம் இல்லை. ஏன்னா இந்த எந்த ஊரை வந்து ஒரு மாதிரி கட்டுக்கோப்பாக இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது. இப்போ இப்போக்கு எடுத்துக்கினா இந்த ஊரில் இப்போ ஒரு ஆயிரம் வீடு, அறுநூறு வீடு கவர்மெண்ட் கொடுத்துக்குது. கம்மின்னா கூட இப்போ ரெண்டாயிரம் வீடு இருக்குது. அந்த ரெண்டாயிரம் வீட்டில் வெறும் இந்த ஹிந்திக்காரங்கோ தெலுங்குக்காரங்க இந்த வேலையெல்லாம் வந்து வாடகை இருந்து நல்லா நிம்மதியாக இருக்கிறாங்க.
இல்லை, தெரியாத ஆட்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் நுழைஞ்சிட்டு வெளியில போக முடியாது.
நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டோம், தொல்லை பண்ணிட்டோம், வெளியே போகிறதுக்கு அவகாசம் கொடுக்க முடியாது. அதுலலாம் விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க.
அவ்வளோ அளவுக்கு ஒற்றுமையா இருப்பாங்க,
ஒற்றுமையாக இருக்காங்க. அது அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க.
அது மாதிரி நடந்திருக்காது அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் சம்பவங்கள்?
இது அதுக்கு முன்னாடி இந்த காவேரி பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
ஆமாம்.
அதுக்கு அந்த டைம்லலாம் எங்ககிட்டலாம் ரொம்ப இது ஏரியானாலுமே உள்ளே வரமாட்டாங்க. அப்போல்லாம் யாரோ யாரோ சொல்லி கொடுத்து பிரச்சனை பண்ணியிருக்கலாம். பட் எங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கிறோம். காவேரி கன்னடா தமிழ்னு எடுத்துன்னு வந்து பெரிய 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 ஆளுங்க, அரசியல்வாதிங்க சில பிரச்சனை பண்ண போய் அதெல்லாம் பண்ணாங்க.
ம் ம் ம்
இருந்தாலும் எங்கள் ஊர் உள்ள உள்ளே வர முடியல. அதான் வர முடியல. நாங்கள் அந்த அளவுக்கு இருந்தோம், ஒற்றுமையாக இருந்தோம்.
ஆ ஆ
ஒரு விசில் அடித்தாலும் அங்கே நூறு பேர் நிற்குவோம், இங்கே விசில் அடித்தா நூறு பேர் நிற்குவாங்க.
பா ஆ
வெறும் கையோட ஆயுதத்தோட ஆயுதத்தோட நிற்குவாங்க.
இன்னை வரைக்கும் ஆ
இன்னி வரைக்கும் அப்படி நின்றுன்னு இருக்கிறாங்க. அந்த எந்த எந்த மாற்றமும் இல்லை.
அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையா
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த ஒரு இதில் ஒற்றுமையாக இருக்கிறாங்க.
ஏதாச்சும் ஒரு வீடை பார்க்கலாங்களா? உள்ள எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு இதை பார்க்கலாம்.
இதோ இங்கே இருக்காங்க, இது அம்மா இருக்கிறாங்க.
எங்க இருக்காங்க?
இந்த அம்மா வீடு தான் இது.
இதுங்களா? உங்க பேரு?
என் பேர் ஜெயகாந்தி.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதி அனந்தபுராக்கு வந்தீங்க?
நாங்கள் பிறந்ததே இங்கே, அப்பா அம்மாலாம் இங்கே தான் வந்திருப்பாங்க இல்லையா?
ம் ம்
அப்புறம் நாங்களாம் இங்கே போனோம், இங்கே தான் இருக்கோம்.
தமிழ்நாட்டில் எந்த ஊர்ல இருந்து உங்களுடைய பூர்வீகம்?
நம்மள்தா செஞ்சி, இதுதான் எங்கள் வீடு.
ஆ உங்க வீடு எங்க இருக்கு? இப்போ மழையெல்லாம் பெஞ்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குங்களே.
அவங்க உழுவது கட்டுவோம் நாங்கள்.
ஆமா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
உங்க பேர் என்ன?
என் பேரா சரோஜம்மா.
உங்களை பத்தி சொல்லுங்க.
நான் ஐம்பது வருஷம் ஆச்சு.
ம்
ஒரு அஞ்சு பைசாலேருந்து வந்திருக்கிறேன், பத்து பைசாலேருந்து வந்திருக்கிறேன்.
ம் ம் அன்னைக்கு இந்த பகுதி எப்படி இருந்துச்சு?
அவ்வளோதான் இந்த ஏரியாவுக்கு. அதெல்லாம் அப்போல்லாம் கலீஜாக இருந்துச்சுங்க.
ம்
இப்போ கொஞ்சம் மேலே மேலே வந்திருக்குது, அவ்வளோதாங்க.
ம் அன் அன்னைக்கு எத்தனை குடும்பங்கள்மா இருந்துச்சு ஆரம்பத்தில்?
ஒரு பத்து குடிசல் தான் இருந்துச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இதில் பத்து, இதில் பத்து, அவ்வளோதான் இருந்துச்சு.
ம் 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 ஆ ஆ
இப்போ எங்கக்காரங்களாம் வந்து ரம்பிட்டு ரொம்ப காமெடி கொடுக்குறாங்க சாமி, ரொம்ப காமெடி கொடுக்குறாங்க. அப்போ பொறுமையாக இருந்துச்சு. இப்போ மேலே மேலே ஏற ஏற என்ன பண்ணுறாங்க, வெட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க.
அங்க பாரு, அங்க பாரு கேள்வி.
ஆ நல்லா பேசுறீங்களா? அருமையா பாட்டு பாடுவீங்க போலயே. அதாவது நம்ம மக்கள் பார்க்க ஏதாச்சும் பாட்டு பாடுங்க, ஏதாச்சும் பாட்டு பாடுங்க.
ஆ, பாட்டுலாம் பாடும், பாட்டு டான்ஸ் எல்லாம் நல்லா ஆடும்.
நம்ம தமிழ் மக்கள் பார்ப்பாங்க நிறைய பேர். பாடுங்க ஏதாச்சும் பாட்டு.
நெஞ்சம் உண்டும் நேரம் உண்டு ஓடு ராஜா, நீ நேரம் வர காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சு அஞ்சு வந்ததையா போது ராஜா, இந்த ஆசை வெள்ளம் ஓடுதையா பாரு ராஜா. போ.
சரி, இப்ப திருமணங்கள்லாம் அது மாதிரி எங்க தமிழ்நாட்டில் எடுப்பீங்களா இல்லை இங்கேயே இந்த மாதிரி பொண்ணு கொடுக்குறது எடுத்துக்கிறதெல்லாம் எப்படி?
தமிழ்நாட்டிலையும் போவோம், இல்லை இங்கே கூட பொண்ணு எடுத்துக்குவாங்க.
ம் ம் ம்
இங்கே தான் ஆம்பளை பசங்க வந்து லவ் பண்ணி விடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ என்ன அடிக்கடி சண்டைலாம் வரும் போலயே.
அப்புறம் எப்படி மேரேஜ் பண்ணி விட்டு விட்றோம், எங்கே பொண்ணு பார்க்க போகிறாங்க?
ஆமா,
ஐயோ
ஆ ஆ அடிக்கடி சண்டை.
ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு இல்ல.
பா, என்ன சொல்கிறோம்.
ஆ என்ன இப்படின்னா கத்தி குத்தா? ஆ ஆனா மணி ஆறுக்கெல்லாம் கலகலப்பா இருக்கு.
ஆமா.
எல்லாம் ஒரு கூட்டமா அழகா உட்காந்து உரையாடுறீங்களே, இப்படிதான் இருக்குமா?
மஸ்தாக இருக்கும்.
ஆ
நாங்கெல்லாம் எல்லாம் ஜாலியாக பசங்கெல்லாம் எல்லாம் வேலை முடிச்சுக்கின்னு எதுனா ஒரு ஃபங்க்ஷன்னா ஒரு நல்ல ஒரு பசங்கெல்லாம் வருவாங்க, நல்லா ஒரு என்டர்டைமு.
ஆ
ஆனால் எல்லாம் வேலைக்கு போகிற பசங்க, ஜாபுக்கு போகிறவங்க எல்லாம் மஸ்தாக அந்த வேலை முடிச்சுக்கின்னு வருவாங்க. எல்லாம் எல்லாம் ஒரே இடத்துல வந்து மீட் பண்ணுவோம். எல்லாம் அவங்க எல்லாம் எல்லாம் ஒரு ஜாலியாக இருக்கும்.
இப்போ ஆறு மணிக்கு மேல ஒரே கலகலப்பா இருக்கும்.
எல்லாம் ஒரே கலகலப்பாக இருக்கும்.
எல்லாம் என்ன வேலைகள்?
இன்னும் வருவாங்க நிறையா பசங்க.
ஆ
எல்லா பசங்கெல்லாம் வேலைக்கு போகிறானுங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க.
ம்
நான் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணுறேன், எல்லாம் நிறையா இருக்குது.
ம் ம் ஆ
அதெல்லாம் எல்லாம் முடிச்சுக்கின்னு எல்லாம் ஃப்ரீ ஆகிட்டு எல்லாம் ஃபோன் அடிக்குவாங்க, வா மச்சி அப்படி மீட் பண்ணலான்னு எல்லாம் ஒன்றா வருவோம்.
ம் இப்போ நிறைய தமிழ் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, உங்க ஆனந்தபுரம் ஏரியாவை பத்தி நீங்க சொல்லுங்களேன். இப்படிலாம் எங்க ஏரியால இப்படிலாம் சந்தோஷமா இருப்போம், இப்படிலாம் எங்களுக்கு மகிழ்ச்சினா எப்படி அப்படின்னு.
எங்க ஏரியால எல்லாம் மஸ்தா தான் இருக்கிறாங்க, எது இதுவும் இல்லை. நாங்கள் ஆறாம நல்லா பீஸ்ஃபுல்லாக வேலை ஆச்சா வீடாச்சா ஒரு இதாக்குறோம். நல்லா ஒரு சந்தோஷமா இருக்கிற பசங்கெல்லாம் எல்லாம் இதாக.
என்ன உங்களுக்கு சந்தோஷம்னா என்ன? இங்க உள்ள பசங்களுக்கு சந்தோஷம்னா இதை பண்ணுவோம் அப்படின்னா?
இந்த நாளைக்கு மாதா இது வைக்கிறோம். நல்லா ஒரு எதுனா ஒரு கணேஷா எதுனா ஒரு பண்டிகை வந்துச்சுன்னா எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருந்து எல்லாம் இது பண்ணுவோம். மாதா நாளைக்கு பார் மாதா வைக்கிறோம். எல்லாம் வச்சு பசங்கெல்லாம் கூட்டி எல்லாம் க்ளீன் எல்லாம் பண்ணி எல்லாம் மஸ்தா ஒரு அது ஒரு ஜாலி.
பொங்கல்லாம் நல்லா சந்தோஷமா.
பொங்கல்லாம் நாங்கள் இங்கே இருக்கணும், எங்கன்னா வெளியே பண்ணுவோம். நாங்கள் தமிழ்நாடு தமிழ்நாடு தான், இங்கே இருக்க மாட்டோம். இருக்கிறது அத்தான் நீ தான் சொன்னேன். ஆ நாங்கள் தமிழ்நாடு.
இப்போ பொண்ணு எடுக்கிறது பொண்ணு கொடுக்குறது அப்படிலாம் இங்க உள்ளுக்குள்ள எடுத்துப்பீங்களா இல்லை தமிழ்நாட்டிலே எடுப்பீங்களா?
இங்கே எல்லாம் லவ் பண்ணின்னு லவ் ஜாஸ்தி.
அப்படியே லவ் ஜாஸ்தி தான்.
பொண்ணு இப்போ இந்த இவன மாதிரி ஆளுங்கெல்லாம் அரேஞ்ச் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுவாங்க. அதுதான் பெஸ்ட்டு. எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு.
ஆனா அவ்வளவு சீக்கிரம் வெளியாட்கள் வந்து உள்ள நுழைஞ்சிட்டு போக முடியாது போல, சண்டைலாம் போட்டு.
இல்லை, சண்டைலாம் இல்லை, எல்லாம் ஒரு ஜாலி. சண்டைலாம் யாரும் போட்டுக்க மாட்டாங்க, எல்லாம் ஜாலியாக இருக்கும். இங்கே இங்கத்துலேருந்து அந்த பேட்ச் கூப்பிடுவோம். எல்லாம் ஒரு இது அண்ணன் தம்பிங்க மாதிரி நல்லா ஒரு ஒரு இதாக இருக்கும்.
அதான் ஒரு சார் ஒன்று சொன்னார், ஏதாச்சும் பிரச்சனைனா ஒரு விசில் அடிச்சா எல்லாம் ஒரு நூறு
எல்லாம் வந்துருவாங்க. எதனா ஒரு சின்ன விஷயம்னா நம்ம ஏரியா யாருக்கும் விட்டு தர மாட்டாங்க, எல்லாம் வந்துருவாங்க.
படிச்சுட்டு இது மாதிரி வேலைக்கு போறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இது மாதிரி இங்க உள்ளவங்க படிக்கிறாங்களா?
எல்லாரும் படிச்சவங்க தான். இங்க இருக்கிறவங்க நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாரும் படிச்சவங்க தான். வேலை இல்லை, அவ்வளவுதான். ஏன் இல்லைன்னா ஒரு ஒரு இது ஏரியா சரியில்லைன்றாங்க, அப்புறம் அங்க இருக்கிறவங்க சரியில்லைன்றாங்க. அதனால
நீங்க இப்ப சொல்லும் போது புரிஞ்சுக்க முடியுது. ஒரு ஐடி கம்பெனிக்கு போறாங்கன்னா எந்த இடத்துல இருந்து வர அப்படின்னு கேட்கும்போது
அந்த ஏரியா டிபெண்ட் ஆன் ஏரியா.
இந்த ஏரியா பேரை சொல்லும் போது அவங்களுடைய முகபாவனை எப்படி மாறுது?
லோக்கல் எந்த ஒரு யூஸும் இல்லைன்றாங்க.
இப்போ இந்த இருக்கிற பகுதி
சண்டை போடுறாங்க, ஐயோ அந்த ஏரியாவா, அந்த ஏரியாவில இருந்து வேண்டாம்,
அது ஒரு காரணமா இருக்கு.
அதுதான் மெயின் ரீசன்.
ஆனா நாங்க பாக்குறோம் ஃபுல்லா ஒரு ஒரு சிட்டி, இதை விட்டு வெளியில போனா இல்லாத கம்பெனியே இல்லை போல, அவ்வளோ IT companies இருக்கு.
எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. ஆனா வேலை
ஆனாலும் இங்க இருக்கிறவங்களுக்கு வேலை தர மாட்டாங்க. ஆனா இது மாதிரி இதை விட்டுட்டு சரி இங்க தான் அப்படி அப்படின்ட்டு இப்போ சென்னைக்கோ மற்ற நகரங்களுக்கோ வேலைக்கு போற உண்டுதா?
தமிழ்கார தமிழ்கார பார்த்தா தமிழ்காரனுக்கே பிடிக்கலன்றப்போ எங்க எங்க போனா என்ன?
அம்மா, இது உங்க வீடுங்களா?
எங்க வீடு தான்.
இதுல எத்தனை பேர் இருக்கீங்க?
நாங்க அஞ்சு பேர் இருக்கிறோம். அஞ்சு ஆறு பேர் இருக்கிறோம்.
ஆறு பேர். ஆனா ஒரு சின்ன இட வசதி தான் இருந்தாலும் ஒரு
ஆறு பேர் இருக்கு.
போதுமானதா இருக்குங்களா ஆறு பேர் இந்த இடம் அப்படிங்கிறது?
எங்களுக்கு இப்போதைக்கு பத்தல, நாங்க இது வாடகை வீட்டுல இருக்கிறோம். இருக்கிறது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தானே.
இப்போ சாயந்தரம் ஆறு மணிக்கெல்லாம் ஒரே கூட்டமா கலகலப்பா இருக்கு பகுதி அப்படிங்கிறது. இப்படிதான் இருக்குமா?
இப்படி இல்ல, ஒரே சவுண்டு. பன்னெண்டு ஒரு மணினா கூட அந்த சவுண்ட் எல்லாம் நிக்காதுங்க, எதுவுமே நிக்காது.
என்ன சவுண்ட், என்ன காரணம்?
என்ன சொன்னா அவங்க வாலிப பசங்க பேசிட்டு கீசிட்டு இருப்பாங்க. ஆனா ஏன்னா எந்த நம்ம இல்லை, அவங்கள எதாவது டிஸ்டர்ப் பண்ணா நம்மள பண்ணுவாங்க, நம்ம எதுவும் பண்ணிக்கிறதுல.
சமைச்சிட்டீங்களா?
சமைச்சிட்டோம்.
உங்களை பார்த்து கேட்க கூடாது, அவரை பார்த்து.
அவர் தான் பார்த்து கேளுங்க.
சமைச்சிங்களா இல்லையா?
ஐயோ இவனை கிழிய பீடிய எடுத்துக்கிறாங்களா, நான் கத்துக்கிறேன்.
இப்போ என்ன இங்க உள்ளவங்க இந்த மாதிரி பெண்கள் வந்து இந்த வேலைக்கு போவாங்க அப்படின்னா என்ன வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
அதிகமா நாங்கெல்லாம் வீட்டு வேலைக்கு தான் போறோம். நானே வீட்டு வேலைக்கு தான் போறேன். வீட்டு வேலைக்கு தான் போறேன்.
அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் போதுமானதா இருக்கும்? ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போனா இப்ப எவ்வளவு உங்க கொடுப்பாங்க?
ஒரு வீட்டு வேலைக்கு போனா மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் தராங்க. அது போறோம் வரோம், எந்த டிஸ்டர்பும் இல்லை.
ஆனா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நீங்க வந்து ஒரு வேலைக்காக போறீங்க, அந்த இடத்துல மரியாதை அப்படிங்கிறது எப்படி மரியாதை நடத்துவாங்களா?
அதெல்லாம் எதுவும் பண்றது இல்லை.
அதெல்லாம் குறை இல்லை.
மரியாதையெல்லாம் அப்படி நல்லா பாத்துக்குவாங்க. நம்ம வீடு மாதிரியே. வேலைக்காரங்கெல்லாம் அப்படிலாம் ஒதுக்குறதுலாம் நான் போற வீட்டு வரைக்கும் அப்படி இல்லை. வேற யாரும் எப்படியா தெரியாது. நான் போற வீட்டுலலாம் நானே சமைக்குவேன், நானே எடுத்துட்டு வருவேன், நானே சாப்பிடுவேன், நானே அவங்களுக்கு டீ காஃபி போட்டு கொடுப்பேன். அவ்வளோ இருக்கிறேன்.
அம்மா சுத்தி ஒரு ஐடி கம்பெனியா இருக்கு, ஒரு சிட்டிக்குள்ள ஒரு முக்கியமான இடத்துல இருக்கீங்கல்ல, ஒரு மாசம் வந்து எவ்வளவு வேணும் ஒரு குடும்பத்தை வந்து ஓட்டுறதுக்கு? குடும்பம் இவ்வளவு இருந்தா நல்லா ஒரு ஜாம்
குடும்பத்துக்கு எப்படின்னாலும் ஒரு பத்து சாப்பாட்டுக்கு அதுக்கு இதுக்குன்னா பதினஞ்சாயிரம் மினிமம் இருக்கணும்.
அதுவும் சொந்த வீடா இருந்தா.
சொந்த வீடு இருந்தா. வாடகை வீடா இருந்தாக்கா இருபது இருபத்தஞ்சாயிரம். இப்போ இதுக்கு ஐயாயிரம் வாடகை.
இந்த சின்ன வீட்டுக்கு ஐயாயிரம் வாடகை.
அதான் அப்புறம் நாங்க எங்களுக்கு பத்து பத்து அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிடணும்.
பாக்கலாங்களா அந்த வீட்டை?
போய் பாருங்க. இருங்க இருங்க.
இப்போ மத்தபடி இந்த துணியெல்லாம் துவைச்சிக்கிறதுனா இங்கே தான் துவைச்சிப்பீங்க?
இங்கே தான் துவைச்சிக்கிறேன் சார். துணியெல்லாம் இங்கே தான் துவைக்கிறோம்.
தண்ணி எல்லாமா?
தண்ணியெல்லாம் மோட்டர் போட்டு பிடிச்சிக்கிறோம். தண்ணிக்கெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை.
தினமும் தண்ணி வருங்களா?
அதை
நாலு நாளைக்கு
நாலு நாளைக்கு ஒரு வாட்டி, அஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி வரும். இந்த பாருங்க சின்ன வீடு தான் இது. நாங்கள் வந்து சொந்த வீடு எங்களுக்கு மேல இருக்கு.
சரி.
இது நாங்க இப்போ வாடகை கட்டிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் குவார்டர்ஸ் இப்போ பேர் தராங்க இல்லைங்களா, அதுக்கு நாங்க வீடு கட்டிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எங்க மருமவ பொண்ணு எல்லாம் நாங்க இருக்கிறோம். அதெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுக்கிறோம். நாங்க வீடு கட்டினா எங்க வீட்டுக்கு போயிடுவோம்.
ஆனா இங்க படுக்கிறது இந்த பெட்ல ஒரு ஆள் படுத்துக்கலாம், மத்தவங்க எல்லாம்
மத்தவங்க எல்லாம் இங்க எங்க பெரிய பையன் மருமக படுத்துக்குவோம், இதுல நான் படுக்குவேன், சின்னவன் உள்ள படுத்துக்குவான். இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போ வீடு ஆயிட்டு ரெண்டு மோல்டிங் போட்டா இப்போ போயிடும்.
ஆனா இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் சிரமம் தான்.
இருக்கிற வரைக்கும் சின்ன வீடுங்க தான், ரொம்ப பெருசு.
ஆனா பெரிய வீடெல்லாம் வாடகைக்கு அப்படின்னா
பதினஞ்சாயிரம் அப்படி வச்சுனாக்கா நல்ல வீடு கிடைக்கும். நம்ம வந்து வசதிக்கு தகுந்த மாதிரி.
ஆமா.
யாரும் வேலைக்கு போறதில்ல எங்க வீட்டுல. இவரு வீட்டுல இருக்கிறாரு, அவரு வந்து இது இல்ல, நானும் போறேன். எங்க வீட்டுக்காரி இப்பதான் எட்டு மாசம் ஆச்சு. தள்ளுற அந்த துணி அவங்க மேல எட்டு மாசம் ஆச்சு இறந்து. அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
பெரும்பாலும் இப்ப வீட்டுல ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேரும் வேலைக்கு போவாங்களா இல்ல இது மாதிரி?
அஞ்சு பேருனாக்கா எங்க யாருமே போல இப்போத்துக்கு.
பசங்களை யாருமே அதிகமா போக மாட்டாங்களோ?
அதிகமா இவனும் படிக்கல. பெரியவன் வந்து கடை வச்சிருந்தா கடை காலி பண்ணிட்டோம் வீட்டுக்காக. டென்ட் கடை வச்சிருந்தான். இப்போ இது முடிஞ்சா அதுக்கு வைக்கிற மாரி, இல்லைன்னா இல்லை.
நைட் என்னம்மா சாப்பாடு?
நைட்டு ச முட்டை குழம்பு பண்ணியிருக்கிறேன், ரைஸ் வச்சு.
நம்ம தமிழ்நாடு மாதிரி தான் மூணு வேளையும் அந்த உணவு சாப்பாடு.
பூரி கிரி இட்லி தோசை எல்லாம் செய்வேன். நான் கொஞ்சம் என்னால முடியல, அதெல்லாம் ரைஸ் வச்சிருவேன், இதெல்லாம் செய்வேன்.
தமிழ்நாட்டுக்கெல்லாம் வருவீங்களா?
ஆ, தமிழ்நாடு நம்ம ஊருக்கு பாண்டிச்சேரி பக்கத்துல தான்.
ஓ, பாண்டிச்சேரி பக்கத்துல. செஞ்சி தான்.
ஆ, செஞ்சி நம்மளுக்கு திண்டிவனம் போற ரூட்டு.
உங்களுக்கு இங்க இருக்க பிடிக்குதா இல்ல தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு வரும்போது சரி இங்கே இருக்கலாமே அப்படின்னு தோணுமா?
இல்ல, அங்க பிடிக்கல, இங்க பிடிச்சிச்சு.
பாருங்களேன்.
நான் முப்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி வந்து. முப்பத்தி ஏழு வருஷமா இங்க தான் இருக்கேன். பதிமூணு பதினாலு வயசு நான் bangalore வரும்போது, இப்போ ஃபிஃப்டீன் இயர்ஸ்.
என்ன இங்க பிடிக்கிறதுக்கு என்ன பெருமை காரணம்?
அப்படின்னா நல்லா இருக்குது, சம்பாதிக்கலாம். ஊர்ல எல்லாம் வந்து இந்த வெயில்ல வேலை செய்ய முடியல, இங்கன்னா நல்லா இருக்கு, கூலா இருக்கு, அதெல்லாம் செய்யறது.
ஓ, கிளைமேட் ரொம்ப முக்கியம் இல்ல. ஆனா உங்களால அங்கெல்லாம் ஒரு ரெண்டு நாள்
ஒரு ரெண்டு நாள் தான் நம்பிச்சல் வந்துடுது.
இந்த அந்த
நான் பிறந்த வளர்ந்த ஊர் எனக்கே செட் ஆகும்
பாருங்க. அதான் நிறைய பேர் சொல்றது, பெங்களூர்ல இருந்தவங்க சென்னைக்கு இருக்க மாட்டாங்க, எப்படா கிளம்புறோம் அப்படி ஆனா மழையெல்லாம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் பகுதி?
சென்னைக்கு வந்தா செட் கிளம்புறோம். ஆமா.
கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளா தொடர்ந்து பெஞ்சிச்சுன்னா
மழை வந்தா ஒண்ணும் இது ஆகிறதுல எவ்வளவு பெஞ்சாலும் அப்படியே காஞ்ச மாதிரி இருக்கும், எந்த ப்ராப்ளம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அந்த வடிகால்லாம் நல்லா இருக்கு, வேற மாதிரி என்னைக்கெல்லாம் சந்தோஷமா அந்த மாதிரி பண்டிகையா இருக்கட்டும், என்னைக்கு மக்கள் எல்லாம் ஒரே இடத்துல கூடி
கூடினாக்கா ஊர் திருவிழா நடந்துச்சுன்னா கூடி இருப்பாங்க. அப்புறம் கோயில் திருவிழானாக்கா கூடி இருப்போம். அப்புறம் எங்க வீட்டுல ஃபங்க்ஷன்னா நாங்க எங்க குடும்பம் எல்லாம் நாங்க ஒண்ணா இருப்போம், சமைக்குவோம், சாப்பிடுவோம், எல்லாம் சந்தோஷமா இருக்கும்.
இப்ப பெங்களூருக்கெல்லாம் போறது அப்படின்னா என்ன தேவைகளுக்கு அங்க போறது மாதிரி இருக்கும்?
இப்போ இப்போ எங்க தம்பிங்க சித்தப்பாவுங்க ரிலேஷன் இருக்காங்கல்ல, அது ஃபங்க்ஷனுக்குனா போறோம், இல்லைன்னா இல்ல. நம்ம அம்மா வீடு அங்கேயே திண்டிவனத்துல எல்லாருக்கும் இருக்காங்க, சித்தி சித்தப்பா எல்லாம் இருக்காங்க, அதுக்கு போறோம் வரோம்.
ஒரு நாள் அப்படிங்கிறது இப்போ எத்தனை மணிக்கு நைட்லாம் இது மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க, இது மாதிரி கூட்டமா நின்னுட்டே இருக்காங்களே, எத்தனை மணிக்கு படுப்பாங்க, எத்தனை மணிக்கு முடியும்?
இங்க வந்து பன்னெண்டு மணி ஒரு மணி வீட்டுல டிவி பாத்துக்கின்னு சீரியல் பாத்துக்கின்னு வீட்டுல வேலை இல்லாதவங்க இருப்பாங்க.
நைட்டு ஒரு மணி ஆயிடும்.
நாங்கெல்லாம் சீக்கிரம் படுத்துருவேன். நான் நான் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல படுத்துக்குவேன்.
ஆமா, அந்த காலையில வேலைக்கு போகணும், அந்த போயிட்டு வந்து ஒரு டயர்டு
எயிட் ஓ கிளாக்லாம் நான் போயிடுவேன், எயிட் தேர்ட்டிக்கெல்லாம். அப்போ போனாக்கா one one thirty one two o'clock வருவேன், வாபஸ்.
வந்துடுவீங்க மதியம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இவ்வளவு தூரம் வந்து உங்களை இது மாதிரி மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கீங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி வந்து சில பேர் இந்த மாதிரி படிக்கலன்னு சொல்லும் போது தான் வருத்தமா இருக்கு.
படிக்கலைனாக்கா அது வந்து அவங்கவுங்க ப்ராப்ளம் இல்லை, அவங்க லைஃப் ப்ராப்ளம். அவங்க நம்ம பெத்தவங்க பேச்செல்லாம் கேட்கல, அவங்க லைஃப் அவங்களே கெடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். இப்போ நாங்க படிக்காத இடத்துல வீட்டு வேலைக்கு போறோம், நாங்க படிச்சிருந்தா என்ன ஒரு அவங்க உணரல.
அதை பார்த்தனாலும் கொஞ்சம் உணரணும், இது மாதிரி சாரதா அது மாதிரி நிறைய பேர் இது மாதிரி இருங்க நான் போய் கூட்டிட்டு வரேன், இது மாதிரி நல்லா பாட்டு பாடுவாரு, நிறைய திறமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உங்களுடைய பெயர், உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கிங்களா பாக்குறவங்களுக்கு?
என் பேர் மஞ்சுநாத்.
உங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
இப்ப நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுடைய திறமையை நிரூபிக்க வேண்டிய நேரம் இது.
ஆமா சார், பா பாட்டு பாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பாடுங்க.
மண்ணில் இந்த காதலன்றி யாரு வாழ்தல் கூடுமோ, எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ, பெண்மை இன்று மண்ணில் இன்பமேதடா, கண்ணை மூடி கனவில் வாழுமானிடா, வெண்ணிலவு பொன்னி நதியும் கண்ணிய துணை இன்றி என்ன சுகம் என்று படைக்கும் பெண்மைய சுகம் என்று சந்தனமும் சங்க தமிழும் பொங்கிடும் வசந்தம் திண்டிவானம் பொங்கும் அமுதம் தங்கிடும் குமுதம், கன்னி மகள் அருகில் இருந்தால் சுவைக்கும் கன்னி துணை எழுந்தால் முழுதும் கசக்கும், விழியினில் மொழியினில் நடையினில் உடையினில் அதிசயம் சுகம் தரும் அடங்கிவள் பிறப்பிதுதான்.
மண்ணில் இந்த காதலன்றி யாரு வாழ்தல் கூடுமோ, எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ, பெண்மை இன்று மண்ணில் இன்பமேதடா, கண்ணை மூடி கனவில் மாலுமானிடா. முத்துமணி ரத்தினங்களும் கட்டிய பவளமும் முத்து மலர் அற்புதங்களும் குவிந்த ஆகரமும் சித்திரையும் சின்ன விரல் பில்லரு குருவமும் சுத்தி வரும் செய்ய விழி சுந்தர மொழிகளும் என்னை விட மறந்தா எதற்கோர் பிறவி இத்தனையும் எழுந்தால் அவன்தான் துறவி. முடி முதல் அடிவரை முழுவதும் சுகம் தரும் விருந்துகள் படித்திடும் அரங்கமும் அவள் அல்லவா. மண்ணில் இந்த காதலன்றி யாரு வாழ்தல் கூடுமோ, எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ.
ஓகே.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.